இல்லை, இந்த மேடையில் யாரும் பேசல, நான் தான் பேச போகிறேன்.
சிறப்பான விஷயங்கள்
கொஞ்சம் நவருங்க, கொஞ்சம் வாங்க. நான் சிகப்பு மனிதன் பாக்யராஜ் சார் அவர்களே, தென்னாட்டு சிங்கம் பாட்சா அவர்களே, சரண்ராஜ் அவர்களே, ஃபைட் மாஸ்டர் ஜாக்குவார் தங்கம் அவர்களே, எங்க அண்ணன் அட்டு ரிஷி அண்ணன் அவர்களே, புது கதாநாயகிகள் அவர்களே, இந்த மேடையில் அமர்ந்துக்க தமிழ்நாடு மட்டும் டெல்லின்னு மட்டும் சொன்னாங்க. எல்லாருமே வாழ்த்துவோம். இன்னைக்கு வந்து கிறிஸ்மஸ், எல்லாருமே அன்போட வாழ்த்துவோம், வணக்கம். ஏன்னா எல்லாரும் இங்கே பெரியவங்கெல்லாம் இருக்காங்க, என்கிட்ட பேச தெரியாது. ஏன்னா பேச வைக்கணும். ஏன் தெரியுங்களா? ஒவ்வொரு படத்தையும் நூறு போனால் மேட்ரி சொல்ல படம் போடுறானுங்க. அந்த மாதிரி பா போடாதீங்கன்ற, மொபைலில் பார்க்காதீங்க, தேட்டரில் பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு தயாரிப்பாளர் சொன்னாங்க, ஆயிரம் பேர் கஷ்டத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியுங்களா? ஏன்னா அது ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க? நூறு போனால் மேட்டை போடுறீங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க. எல்லாருமே தேட்டரில் போய் பாருங்க. அதுதான் என் அன்பான வேண்டுகோளாக சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஆளும் இப்போ திடீர் இருங்க, இப்போ எடுத்து காமிக்கிறேன். இந்தா இப்போ போனால் உடனே அப்படியே காமிக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி வேண்டாம். நான் ஆதங்கப்பட்டு ஆவேசப்பட்டேன்னு பேசல, நான் உண்மையான இயல்பாக பேசுகிறேன். இந்த வருகை தந்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஆனால் ஒரே ஒரு நிமிஷம் நான் சரண்ராஜன் உங்கள் பையனை மட்டும் பார்த்துக்கிட்டேன்னா, ஏன்னா அடுத்த படத்தில் நீங்கள் ஹீரோவை நடிக்கிறீங்களா, என் வாழ்த்தை சொல்லிட்டேன்னா.
சொல்லிட்டாரு, வாழ்த்துக்கள் சொல்லிட்டாரு, கை தட்டிடலாம் அவருக்கு. Thank you, thank you தலைவா. முடிஞ்சிச்சா? அப்பா பக்குன்னு ஆகுது ஒரு பக்கத்துல வந்து.